அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் g krishnarao, ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இந்த பதிவில் செவ்வாயை பற்றி சொல்ல போகிறோம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தனித்திருந்தால் எப்படி இருக்கும், என்னென்ன செய்யும், அதாவது முக்கியமாக செவ்வானா என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் ரத்தத்துக்கு சம்பந்தப்பட்டவன், எலும்புக்கு சம்பந்தப்பட்டவன், பூமிக்கு சம்பந்தப்பட்டவன். அதே நேரத்தில் ஒரு உயரக வாகனம் அதுக்கும் சம்பந்தம். ரெண்டாவது எதிர்பாரா விபத்து, ஆக்சிடென்ட், இதையெல்லாம் காட்டுறதும் அவன்தான். சொத்து சுகத்தில் தகராறு கோர்ட்டு வரைக்கும் இழுத்துட்டு போகிறதும் அவன்தான். யுத்தம் அவன்தான். எர்த்துக்விக் அவனே செய்வான். பூமி அதிர்வு, எர்த்துக்விக்கு அதெல்லாம் அவன்தான். உலகத்தை ஒரு பெரட்டி பெரட்டி கொடுக்குறவன் செவ்வாய். பயங்கரமான கிரகம். ஆமாம், ஒரு இமை நேரத்தில் பிரட்டி அடித்து விடும் செவ்வாய். ஆம், அந்த செவ்வாய் சகோதரக்காரகன், சகோதரி, சகோதரன், அதை பற்றியெல்லாம் கூட சொல்லக்கூடியது தான். ஆமாம், உடன் பிறந்தவர்கள் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கிரகமும் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் லக்னத்தில் இருந்தால் என்ன செய்யும்? பொதுவாக லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் வீர தீரம், என்னை அடிக்க யாரும் இல்லை அப்படின்னு வாங்க. கோபம் ஜாஸ்தி இருக்கும், எடுத்த காரியத்தை முடிக்கணும், பரபரப்பு, டென்ஷன் அதிகரிக்கும், தான் மனசில் பட்டதை செய்துட்டு போவாங்க. ஆமாம், அந்த மாதிரி லக்ன செவ்வாய். அதே நேரத்தில் அவங்க உடல்நிலையை கவனிக்கணும். ஏன்னா லக்னத்திலே செவ்வாய் இருக்க உடல்நிலையை கொஞ்சம் கவனிச்சிக்கணும், நிதான போக்கு இருக்கணும், இருந்தால் ரொம்ப நல்லது. அதே செவ்வாய் லக்னத்தில் இருந்து சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால அதுக்கு தான் உடல்நிலையை கவனிக்கணும்னு சொல்கிறேன். ரெண்டாவது, ஏழாம் பார்வையாக கலத்திரத்தை பார்க்கும் லக்னத்தில் இருந்து. மனைவிக்கு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும், அவங்களுடைய உடல்நிலையும் கவனிச்சிக்கணும். கூட்டாளிகள் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. எட்டாம் பார்வையாக பார்க்குது. எங்க லக்னத்துக்கு எட்ட.
வாகனத்தில் போகிறப்போ நிதானம், விபத்து இல்லாமல் போகணும். தேவையில்லாமல் அந்த திசையோ அந்த புத்தியோ வரப்போ விபத்துக்களை கொடுக்கும். எனக்கு தெரியும் அப்படின்னு டூ வீலரில் ஜிம்னாஸ்டிக் பண்ணிட்டு போனால் தேவையில்லாத விபத்து ஏற்படும். ஆகவே பொறுமையாக இருக்கணும். லக்னத்தில் செவ்வாய் 2ல செவ்வாய் இருந்தால் என்ன? வாக்குஸ்தானத்தில் யாரால கெட்டாங்க? அவன் வாக்காலேயே கெட்டாங்க. ஆமாம், சொல்லி இருந்த கேட்க மாட்டாங்க, தட தடன்னு பேசுவாங்க, எனக்கு தெரியும் யாருன்னு. வாக்குஸ்தானம் 2ல நிதானமாகவே போனால் ஜெயிச்சுக்கின்னு வரலாம். அதே நேரத்தில் பணத்தையும் எப்படியோ சம்பாதிப்பாங்க, அதில் பஞ்சம் இல்லை. ரெண்டாவது, கண் உபாதை இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே செவ்வாய் லக்னத்துக்கு 5, மேஷ லக்னம் அதுக்கு 5ல் இருக்குன்னு வைங்க, 4ஆம் பார்வையாக பார்க்குது. பார்க்குறப்போ புத்திர புத்திரர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே நேரம் அவங்க எஜுகேஷன் டல் இல்லாமல் பார்த்துக்கோங்க, முக்கியம். ரெண்டாவது, பூர்வீக சொத்து இருந்தால் முக்கியமாக அதை கொஞ்சம் பாருங்க. பிரச்சனை வரும், ஏதோ விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் பிரச்சனை இல்லை, சொத்து சுகம் உங்கள் கைக்கு வரும். தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கின்னு போனால் கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியதுதான். ஆமாம், ஆகவே லக்னத்துக்கு 5 செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்குது. லக்னத்துக்கு 8 செவ்வாய் 7ஆம் பார்வையாக பார்க்குது. லக்னத்துக்கு 9 செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு உங்கள் தாய் தந்தை பெற்றோர்கள் சொத்துக்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு தொடர்பு வரும். வியாபாரம் ஏதாவது ஆரம்பமாகும். அதில் கடுகளவு பயம் இல்லை. ஆகவே 2 செவ்வாயும் நல்லது செய்யும். நீங்கள் நிதானமாக நாக்கை சுட்டிக்கின்னு இருந்தா. ஆமாம், லக்னத்துக்கு 3ல செவ்வாய் வெற்றி புகழ் கீர்த்தி சகோதர சகோதரி ஸ்தானம். அதில் செவ்வாய் இருந்தால் கலை ஈடுபாடு, ஸ்டண்ட்டு வேலை. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயும், அதாவது பந்தயங்களில் ஸ்போர்ட்ஸில் பிரமாதமாக பேர் எடுப்பீங்க, அதில் குறையில்லை. ரெண்டாவது, லக்னத்துக்கு 6 4ஆம் பார்வையாக பார்க்கறதுனால கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. கடனுக்கு கடன் வாங்கி வட்டிக்கு வட்டி கட்டாதீங்க, அதுதான் செய்யும். ஆகவே கடன் விஷயத்தில் ரெண்டாவது சண்டை சச்சரவு இருந்தாலும் பார்க்காம போயிட்டே இருங்க. நான் தான்டா தலைவன் அப்படின்னு போய் நின்னீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை தேடிக்கின்னு வரும். ரெண்டாவது, பாக்கியத்தை செவ்வாய் பார்க்குது.
உங்களுக்கு பாக்கியங்கள் வரத்துக்கு வண்டி வீடு வாசல் வாங்குவீங்க, அதில் பயம் இல்லை, ஈஸியாக வாங்கலாம். அதே நேரத்தில் 10 ஜீவனஸ்தானத்தை செவ்வாய் 3ல இருந்து பார்க்கறதுனால நல்ல தொழில், ஜவுளி தொழிலோ உயரக வாகனங்கள் தொழிலோ வண்டி வாகனங்கள் விற்கிறதோ அதெல்லாம் கூட செய்யலாம், நல்லா வரும். அடுத்து 4ல செவ்வாய் இருந்தால் என்ன செய்யும்? 4 சுகஸ்தானம், வண்டி வீடு வாசல் வாகனம், தாயார், உங்களுடைய கல்வி எல்லாத்தையும் காட்டுறது 4வது ஸ்தானம் தான். அந்த 4ல செவ்வாய் இருந்தால் முக்கியமாக தாயாருக்கு அப்பப்போ ஏதாவது உடல்நிலை பிரச்சனை வரலாம், ஆனால் உயிருக்கு ஆபத்து இல்லை. அதே நேரத்தில் வண்டி வாகனம் வீடு செலவுங்க காட்டும். உங்களுடைய எஜுகேஷன் கல்வி தடைபடலாம், தடைபட்டும் முன்னேறலாம், மேல் படிப்பு போகலாம். ரெண்டாவது 4ஆம் பார்வையா லக்னத்துக்கு 7 பார்க்குது. 7 கலத்தரம் கூட்டாளி அதெல்லாம் காட்டக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி கலத்திரஸ்தானம் அவங்களுக்கு நல்லது செய்யும். உடல்நிலையிலும் சில பிரச்சனைகள், சுகரோ ப்ரெஷரோ ஏதாவது கொடுக்கலாம். ஆகவே அதில் கவனம் தேவை. 10ல செவ்வாய் பார்வை பார்க்கறதுனால தொழில் பட்டு இருந்தாலும் இனிமேல இல்லைடா தொழில் அவ்வளோதான் தீர்ந்து போச்சு, கடையை கட்டின்னு போக வேண்டியதுதான் அப்படின்னு நீங்க மன விரக்தியா இருந்தாலும் அந்த 4ல் இருக்கிற செவ்வாய் மன தைரியத்தை கொடுத்து அந்த தொழிலை துவங்க செய்யும், நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும், பிரமாதமா வளர்ச்சி கொடுக்கும். லாபஸ்தானத்தை பார்க்குது 8ஆம் பார்வையா. லாபஸ்தானம் 11, கடல் கடந்து அந்நியர்கள் உதவி, வெளிநாட்டவர்கள் உதவி, வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, வெளிநாட்டு வியாபாரம் ஏதாவது நல்லா துலங்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஆகவே லக்னத்துக்கு கேந்திரத்தில் 4ல செவ்வாய் நல்லதே செய்யும். சரி, லக்னத்துக்கு 5ல செவ்வாய் என்ன செய்யும்? பூர்வீக புண்ணிய புத்திரஸ்தானத்துல செவ்வாய் இருந்தா